தக்கோலம் தட்சிணாமூர்த்தி மூன்றாவது பரிகார ஸ்தலம். இதுவும் குரு பரிகார ஸ்தலம். ஆலங்குடி ஆபத்சகாயேஸ்வரர் கோவில் மற்றும் மயிலாடுதுறை மேதா தட்சிணாமூர்த்தி கோவில்களுக்கு அடுத்தபடியாக இது மூன்றாவது.
பவர் பவர் பவர்
இங்கு குரு பகவான் தனிச்சிறப்பு வாய்ந்த நிலையில்
பவர்
அவ்வளோதான்.
இருக்கிறார்.
அதான் டம்மியாகுது.
தக்கோலம் ஜலநாதீஸ்வரர் ஆலயமாக விளங்குகிறது. தக்கோலத்தில்தான் அதிமுக்கிய புராண நிகழ்வுகள் நிகழ்ந்தேறியுள்ளன. அதுமட்டுமல்லாது பெரிய வரலாற்று பின்னணியும் இதற்குண்டு.
அது எனக்கு அமைச்சர் எல்லாரும் ஏற்றுறாப்புல நீ வெளில போயிடு.
தற்போது தக்கோலத்தை குரு பரிகார ஸ்தலம். இங்கு அமர்ந்த நிலையில் தமது வலக்காலை சற்று வளைத்து கீழே ஊன்றிய நிலையிலும் இடது காலை மடக்கி பீடத்தின் மீதும் வைத்துள்ளார்.
ஆனால் எனக்கு கணக்கு தெரியாது. கேமரா.
வலது பின் கையில் அக்க மாலையுடன் அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பை உட்கடி ஆசனம் என்றழைக்கின்றனர். சீடர்களை ஆட்கொண்டருளும் அடக்கியாளும் கண்டிப்போடு வழிப்படுத்தும் முறை என்று பல கோணங்களில் விவரிக்கிறார்கள். அதே சமயம் தலையை சற்றே சாய்த்து பார்க்கும் அழகு லாவண்யத்தை வேறெங்கும் காண முடியாது. பொங்கி வழியும் ஞானத் திருமுகம், அதில் எல்லா காணா வானம் போல சாந்தம் பூசியிருக்கிறது. சாந்தம், அமைதி என்கிற பேருணர்வை இப்படி கல்லுக்குள் காட்ட முடியுமா என்ன? இது கல் அல்ல, கடவுள் கல்லை உரித்து தோலால் போர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த அபூர்வ தட்சிணாமூர்த்தி ஔர்வ தட்சிணாமூர்த்தி என அழைக்கப்படுகிறார். இவர் இடது புறமாக தலையை சாய்த்த படி உள்ளார். கர்ப்ப கால வேதனைக்கு செவி சாய்த்து அந்த வேதனைகளை ஏற்றுக் கொள்பவராக அருள் செய்வதால் இவர் தலை சாய்த்து அமர்ந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஔர்வ என்பது சித்தர்கள் சூட்டிய பெயர் என சொல்லப்படுகிறது. இந்த நாமத்தை ஆண்கள் தியானித்து வந்தாலே பல பிறவிகளிலும் செய்த தவறுகள் பாவங்கள் பொடி பொடியாகும். தக்கோலத்தில் அருள் புரியும் ஔர்வ தட்சிணாமூர்த்தியை அடிப்பிரதட்சணம் செய்து வணங்கி வந்தால் சுகப்பிரசவம் ஏற்படும் என்பது இத்தலத்திற்குரிய சிறப்பு வாய்ந்த வேண்டுதலாக உள்ளது. ஔர்வ தட்சிணாமூர்த்தி கருவறையின் சுற்றுப்புறத்தில் இல்லாது தனி சன்னதியில் காட்சி தருகிறார். தக்கோலம் அரக்கோணத்தில் இருந்து 12 கி.மீ. தொலைவிலும், காஞ்சிபுரத்தில் இருந்து 30 கி.மீ. தொலைவிலும், சென்னையில் இருந்து 64 கி.மீ. தொலைவிலும் அமைந்துள்ளது. சென்னையில் இருந்தும் காஞ்சிபுரத்தில் இருந்தும் வேலூரில் இருந்தும் இக்கோவிலுக்கு நேரடி பஸ் வசதி உள்ளது. காலை 6 மணி முதல் இரவு காலை 8:30 வரை கோவில் திறந்துள்ளது.